Welcome to Samsul Stories. நம்ம தமிழ்நாட்டில் கடந்த பல வருடங்களாக எவ்வளவோ ஆணவ கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆணவ கொலைகள் அப்படின்னாலே உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நான் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. அதில் ரொம்ப முக்கியமாக முருகேசன் கண்ணகி இவங்க ரெண்டு பேரும் படுகொலை செய்யப்பட்ட விஷயம் வந்து இன்ன வரைக்கும் பேசு பொருளாக தான் இருக்குது. கடந்த 2003 இவங்க ரெண்டு பேரும் படுகொலை செய்யப்பட்டாங்க. இவங்க எப்படி படுகொலை செய்யப்பட்டாங்க, இவங்களுடைய படுகொலைக்கான பின்னணி என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வந்து கடந்த 2003 மே 5ஆம் தேதி இவங்க ரெண்டு பேரும் ரகசிய திருமணம் பண்ணிக்கிறாங்க. ரகசிய திருமணம் அப்படின்னாலே இவங்க எல்லாத்துக்குமே தெரியும், பெற்றவங்களுக்கு தெரியாமல் பதிவுசார் திருமணம் பண்ணிக்கிறது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் வேற வேற ஜாதியை சேர்ந்தவங்க. படிக்கிற காலகட்டத்தில் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ வந்து இவங்க எந்த ஊர் அப்படின்னா கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பக்கத்தில் இருக்கிற குப்பநத்தம் அப்படிங்கிற ஒரு பகுதியை சேர்ந்தவங்க இவங்க ரெண்டு பேருமே. கரெக்டாக மே 5ஆம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க 2003. ஜூலை 7ஆம் தேதி இவங்க ரெண்டு பேரும் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. எப்படி படுகொலை செய்யப்படுறாங்க அப்படின்னா, ஜூலை 6ஆம் தேதி வந்து இந்த கண்ணகி இந்த பெண்ணுடைய சகோதரர் மருது பாண்டியன் அவர் வந்து மொத மொத வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் முருகேசனுடைய அப்பாவை வந்து பிடிக்கிறாரு. அவருக்கு ரெண்டு அடி உத. அவர் வந்து மகன் முருகேசன் எங்க இருக்கிறதுன்னு சொல்லவே இல்லை. அதற்கப்புறம் முருகேசனுடைய தம்பியை பிடிக்கிறாங்க, அவனுக்கும் அடி உத, அவனும் சொல்லவே இல்லை. அதற்கப்புறம் முருகேசனுடைய சித்தப்பாவை பிடிக்கிறாங்க. அவர் வந்து முருகேசன் எங்க இருக்கார் அப்படிங்கிறது சொல்லிட்டாரு. ஸோ வந்து இப்போ முருகேசன் வர்றாரு. அவரை வந்து ரொம்ப கொடூரமாக சித்திரவதை பண்ணி தலைகீழ தொங்க விட்டு அடிக்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து அவர் வந்து விஷயத்த சொல்லாட்டா கூட கடைசியில் ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு கண்ணகியை வர வைக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் தனியாக ஒரு காட்டுக்குள்ளே கூட்டு போய் அங்கே வந்து அவங்களுடைய வாயில வந்து விஷத்தை ஊத்துறாங்க. யாராச்சும் வாயில விஷத்தை ஊத்துனா குடிப்பாங்களா? அதே மாதிரி அவங்களுமே குடிக்கல. குடிக்காததுனால அவங்களுடைய காதுலையும் மூக்குலையும் விஷத்தை ஊற்றி அவங்கள வந்து துடி துடிச்சு கொலை பண்ணிடுறாங்க. இந்த கொலை அப்படிங்கிறது வந்து உடனே வந்து சமூகத்துக்கு தெரிய வரல. கடந்த ஒரு 10 அதாவது கொலை நடந்து ஒரு 10 நாளைக்கு அப்புறம் தான் காவல்துறையிலேயே எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. அதாவது முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்றாங்க. அதுல அவங்க எப்படி பதிவு பண்றாங்க அப்படின்னா, அதாவது கண்ணகியை கொலை பண்ணது வந்து பெண் வீட்டார், முருகேசனை கொலை பண்ணது வந்து அவங்களுடைய வீட்டார், அந்த மாதிரி பதிவு பண்றாங்க. ஸோ வந்து இது வந்து தவறான பதிவு. ஒரு சமூக ஆர்வலர் வந்து இதுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐ வந்து எடுக்கிறாங்க. சிபிஐ எடுத்து அவங்க இந்த வழக்கை முழுவதுமாக விசாரித்து 15 பேரை வந்து குற்றவாளிகளாக கடலூர் நீதிமன்றத்தில் நிறுத்துறாங்க. கடந்த 2021 கடலூர் நீதிமன்றத்தில் வந்து 15 பேரில் ரொம்ப முக்கிய குற்றவாளி மருதுபாண்டியருக்கு வந்து தூக்கு தண்டனை விதிக்கிறாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து கடந்த 2022 சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மறுபடியும் வந்து வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்குக்கான தீர்ப்புல வந்து நீதிபதி எல்லாத்தையும் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே ஆயுள் தண்டனையை குறைக்கிறாரு. ஸோ இன்னைக்கு இந்த இப்ப கதையை எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு அதாவது ஏப்ரல் 28ஆம் தேதி இதற்கான தீர்ப்பு வந்து மறுபடியும் வந்திருக்கு. உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, ஆயுள் தண்டனை ஆயுள் தண்டனை தான். ஆயுள் தண்டனைக்கு கீழே எந்த விதமான தண்டனை எங்களால் குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சமூகத்துல காதலிச்சு திருமணம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப சர்வ சாதாரணமான விஷயம். ஆனா வந்து ஒரு காதல் கொலையில தான் முடியும் அப்படின்னு தெரிஞ்சும் காதலிச்சு கல்யாணம் பண்றது அப்படிங்கிறது கேள்விக்குறியான ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம்தான். நன்றி.